சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய மாநில பொருளாளர்
மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வடமாடு புகழ் மறைக்காலை சார்பாக
SR Pattinam VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர்
மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வடமாடு புகழ் மறைக்காலை சார்பாக SR Pattinam VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
இதற்கு அடுத்தபடியாக உதயநாச்சியம்மன் துணையோடு ஹரிஹரபுத்திரன் ஐயனார் கோவில் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக விருதுநகர் மாவட்டம் சங்கராபுரம் காந்தாரி அம்மன் துணையோடு சோனைசாமி வீரர்கள். அதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் GM Udaya Bharathevar Prabhuthevar சார்பாக வெள்ளலூர் நாடு ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையுடன் வி மாணிக்கம் அவரது ஆதிகாலை. ஆயத்தப்படுத்துகளையா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மாநில பொருளாளர் மணப்பட்டி மத்து பாண்டிய வரது கரிகாலன் காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள், நிகருக்கு நிகர் தீயாக, நேருக்கு நேர் பேயாக, உடல் சற்றும் தேயாமல் சுற்ற திடல் சத்தம் ஓயாமல் வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் வடமாடு புகழ் மறைக்காலை சார்பாக
SR Pattinam VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமையிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டி முத்து பாண்டிய வரது கரிகாலன் காளை. அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் மறைக்காலை சார்பாக SR Pattinam VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஏழடி பள்ளத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் உரலும் ஆட்டத்தை கண்டு உயர்ந்து நிற்க, உற்சாகப்படுத்தும் ரசிகரும் உன் வீரத்தை கண்டு வியந்து நிற்க, தரையில் உன் பாதம் பட்டு
வீரர்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு
உன் உடம்பில் மணக்குது பாரு சந்தன பொட்டு, கூர் வீட்டிய கொம்பில் சிலுக்குது வாறு கூறப்பட்டு.
காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே,
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே செந்தமிழ் வளர்த்து சிந்து கவி பாடிய மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டி முத்து பாண்டியவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
அறிவு மிக்க வீரர்களா? தாவ விட்டு ரசிப்பது Jallikattu,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மணப்பட்டி முத்து பாண்டி அவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
வஞ்சி விரட்டார். குத்திர கள்ளக்குடி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாற்றை படிக்க போவது ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதியிலே ஆட்டமா?
பலவிழி நோக்கமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட
நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக
தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வடமாடு புகழ் மறை காலை சார்பாக
SR Pattinam VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாச நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறை வெல்ல வட கயிறை காளையிட்டு ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டுகள் ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தோட மாநில பொருளாளர்
மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பன் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட
வடமாடு புகழ் மறைக்காலை சார்பாக
SR பட்டண VK நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி
சீட்டி அடியுங்கள்,
5 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இதற்கு அடுத்த நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக உடையாட்சி அம்மன் துணையோடு ஹரிகர புத்திர ஐயனார் கோவில் காலை. அந்த காலை நிறுவுவதற்காக விருதுநகர் மாவட்டம் சங்கரலிங்கபுரம் குழு வீரர்கள் ஆயத்தப்பட்டுக் கொண்டு வாரியாசு வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோக்கமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிப்பதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 கடைசி 4 நிமிடம்.
சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே செந்தமிழ் வளர்த்து சிந்து கவி பாடிய மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பன் புகழ்வாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
பழவி ஓட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் 3 நிமிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
அந்த கருப்பசாமி அருளால் ஆடுகின்ற காளையா, இல்லை உடையநாச்சி அம்மன் அருளால் ஆடுகின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப இன்றைய வீரம்.
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை வதிக்க போவது மாட்டின்ற உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டினா இதுல போட்டி எங்க பார்த்ததான் காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ரொம்ப அமைதியா இருக்கு. எல்லாம் சோழா சீரியர்கள் கைப்பற்றிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 நிமிட்ஸ், கடைசி.
கடைசி 2 நிமிட ஆட்டம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொள்கிற பெருமையோடு தெரிவித்துக் கொண்டு
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய விதிமுறைகள் உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தோடு மாநில பொருளாளர்
மணப்பட்டி முத்துப்பாண்டிய அவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம்.
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உரைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க,
புகழனைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டியவரது கரிகாலன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய வடமாடு புகழ் மறைக்காலை சார்பாக SR button VK நண்பர்கள் வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை.